வணக்கம், நான் doctor Jagankumar, SIMS hospital emergency டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முதலுதவியை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். முதலுதவினா என்னென்னா, ஒரு நபருக்கு ஒரு அடிபட்டிருக்கோ இல்லை காயமோ இல்லை ஒரு நோய் ஏற்படும் போது அந்த இடத்துலையே அவங்களுக்கான இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது தான் நம்ம முதலுதவின்னு சொல்லுவோம். இந்த முதலுதவி கொடுக்கறதுனால பேஷண்ட்டை உயிர் காப்பாற்றப்படும். பேஷண்ட்டுக்கான நோய் இருக்குன்னா அந்த நோயினோட லைக் வேர்சனிங் ஆஃப் பேஷண்டோட டிசீஸை நம்ம கம்மி பண்ணலாம். ப்ளஸ் ரெக்கவரியை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கலாம் பேஷண்ட்டுக்கு. ஸோ then பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் அட்டாக்குன்ற சிம்டம் இருக்குது. அப்படி ஹார்ட் அட்டாக்குன்றது அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா, ஒரு பேஷண்ட் செஸ்ட் பெயின் இருக்குது, இல்லை இடது கை வலி இருக்குது, தோள்பட்டை வலி இருக்குங்கிற பட்சத்தில் அவங்க அதை அலட்சியமாக இல்லாமல் அவங்க இமீடியட்டாக ஒரு கிளினிக்கோ ஒரு நர்சிங் ஹோமுக்கோ போகாமல் ஒரு டெர்ஷரி கேர் ஹாஸ்பிட்டல் போனாங்கன்னா இமீடியட்டாக ஒரு இசிஜி ஒரு எக்கோ எடுத்து பார்த்தோம்னா ஹார்ட் அட்டாக் இருக்குன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம இமீடியட்டாக நம்ம கண்டினியூ பண்ணலாம். இதே ஒரு கிளினிக் போயிட்டு அங்கே பார்த்துட்டு அங்கே வர டெர்ஷரி கேர் வரும்போது அதுக்கான டைம் டிலே இருக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம இமீடியட்டாக டெர்ஷரி கேருக்கு நம்ம போகிறது பெட்டர். அப்புறம் நம்ம பேர்ன்ஸ் பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ பேர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா minor level burns, major level பேர்ன்ஸ்னு இருக்குது. ஸோ மைனர் லெவல் பேர்ன்ஸ்னால் சின்ன சின்ன தீக்காயங்கள், வீட்டில் ஏற்படுற அடுப்பங்கரையில் இல்லை சாமி பூஜை ரூமில் ஏற்படுற தீக்காயங்கள் தான் மைனர் பேர்ன்ஸ்னு சொல்கிறோம். அப்பேற்பட்ட பேர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே ட்ரீட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பேர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக ரன்னிங் டேப் வாட்டரில் நம்ம அந்த இன்ஜுரி ஆன பேர்ன் ஆன ஏரியாவை நம்ம ரன்னிங் டேப் வாட்டரில் காமிச்சிட்டு ஒரு 2 to 3 minutes நம்ம டேப் வாட்டர் ரன் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் சில்வர் எக்ஸ் ஆயின்மெண்ட் போட்டு நம்ம வீட்டிலே ட்ரீட் பண்ணலாம். இல்லை மேஜர் டிகிரி பேர்ன்ஸாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் பேஷண்ட்டுக்கு அந்த பேர்ன்ஸ் ஆன ஏரியாவில் பேஷண்ட்டோட ட்ரெஸ்ஸிங் எதுவும் இருக்குன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு, ஆர்னமெண்ட்ஸ் எதுவும் இருக்குன்னா அதையும் ரிமூவ் பண்ணிட்டு இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வரது ரொம்ப அவசியம்.